ஏதோ ஒரு பொருளால் உடம்புல அலர்ஜி ஆகி ஆட்டோமேட்டிக்காக உடம்புல ஒரு பயங்கரமான எரிச்சல், அரிப்பு, ஒரு தடிப்பு, பயங்கரமான கொப்பளம், இல்லை வந்து இந்த பனிக்காற்றுனால வந்து எனக்கு பயங்கரமான சைனஸ் பிரச்சனை, தும்மல், இருமல் இருக்கிறது. சில பேருக்கு வந்து ஆஸ்மா கம்ப்ளைண்ட் கூட இருக்கும், மூக்கடைப்பு, மூக்கிலையும் தண்ணி வடிகிறது, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் கூட இருக்கும். இதுக்கு நான் மெடிசன்ஸ் எடுக்கிறேன், ஆனால் மெடிசன்ஸ் எடுத்தோன்னே எனக்கு சட்டுன்னு சரியாயிருது. ஆனால் அந்த ஒரு வாரம் 10 நாள் இல்லை ஒரு 2 மாதம் கழிச்சு திரும்ப அதே மாதிரியான கம்ப்ளைண்ட் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் தான் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுக்க வருவாங்க. அதுவும் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுக்க எனக்கு உடனே சரியாகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுக்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக தான் அந்த ப்ராசஸ் நடக்கும். ஏன் அந்த மாதிரி ஸ்லோ ப்ராசஸ் இருக்குது அப்படின்னா, ஸ்லோ ப்ராசஸ் ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ்லாம் கிடையாது. ஏன் அப்படி ஸ்லோவாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, ஹோமியோபதி மெடிசன்ஸ் வந்து கண்டிப்பாக அவங்களுடைய அரிப்பு, கொப்பளம், எரிச்சல், வலி டேரெக்டாக ஒரு சடனாக வந்து எதையுமே நிப்பாட்டுறதுக்கான ஒரு சிம்டத்தை குறைக்கிறதுக்கான மருந்துகள் கிடையாது. இப்போ ஒரு அதனுடைய என்ன பிரச்சனையோ அதுக்கு என்ன ரீசன், இப்போ நோ இம்யூனிட்டி பவர் வீக்காக இருக்குன்னா அந்த இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்தை குறைக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் ஹோமியோபதி மெடிசன்ஸில் நடக்கும். இப்போ ஒரு மூலம்னு ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா அந்த வலியை எரிச்சல் குறைக்கிறதுக்கெலாம் மருந்து கிடையாது. அந்த மூலம் அந்த சுருங்க ஆரம்பித்த பிறகு தான் உங்களுடைய வலி எரிச்சல் குறையும். அது பெர்மனெண்ட்டாக இருக்கும், லைஃப் லாங் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன எக்ஸாம்பிள், வந்து ஒரு செடி வந்து மேலே வந்து ஒரு இலை வந்து லைட்டாக பட்டு போன மாதிரி இருக்குது. அதுக்கு ரீசன் என்ன, அங்கே கீழே வேருக்கு சரியான தண்ணி கிடைக்கல, இல்லை ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு பிரச்சனையாக இருக்கும். அப்போ நம்ம அந்த இலையில போய் ஏதோ ஒரு நம்ம ஸ்ப்ரேயோ என்னமோ ஒன்று யூஸ் பண்ணி அந்த இலையை நம்ம சரி பண்ண முடிஞ்சால் சரி பண்ண முடியுமா? ஏதோ ஒன்று சரி பண்ணுறது லைட்டாக ஒரு பளிச்சுன்னு தெரியும். ஆனால் திரும்ப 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 அந்த பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். நாம் அதுக்கு பதிலாக அந்த வேரில் போய் ஏதோ ஒரு ஊட்டச்சத்துக்களையோ இல்லை வந்து ஒரு தண்ணியோ நம்ம தெளித்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே அந்த இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணி அந்த இலையை வந்து பளபளன்னு ஒரு பச்சையாக வச்சுக்க ட்ரை பண்ணும். அது மாதிரி தான் ஹோமியோபதி மெடிசன்ஸ். எந்த ஒரு சிம்டத்துக்கு அந்த சிம்டத்தை உடனே குறைக்கிறதுக்கான மருந்துகள் கிடையாது. அப்படி ஒரு சில மருந்துகள் ரொம்ப எமர்ஜென்சினா கொடுப்போம். மேக்ஸிமம் வந்து அந்த பிரச்சனையுடைய வேரில் என்ன பிரச்சனை இருக்குது அதை நம்ம க்யூர் பண்ணுறதுக்கான மெடிசன்ஸ் தான் மெயினாக கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது 1 or 2 days இல்லாட்டி ஒரு 10 நாளுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராசஸ் ஸ்லோ ஸ்லோவாக நடந்து ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். அப்போ அந்த டயத்தில் எமர்ஜென்சிக்கு என்ன தேவைங்கிறத நம்ம மருத்துவர்கிட்ட கேட்கும்போது அதுக்கான மருந்துகளையும் ரொம்ப அரிப்பு இருக்குது, ஏதோ நான் தெரியாதனமாக எடுத்துட்டேன், அப்போ எனக்கு ரொம்ப அரிப்பு அதிகமாக இருக்குன்னா அந்த எமர்ஜென்சிக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் அந்த மருத்துவரே சொல்லுவார். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கினாலும் படிப்படியாக உங்களுடைய பிரச்சனை பெர்மனெண்ட்டாக குறைஞ்சிரும். இது வரைக்கும் நான் வந்து இந்த மாதிரி அலர்ஜி பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த மாதிரியான சைனஸ் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைக்கு எனக்கு 500 600க்கு மேலே கேஸ் இருக்கும். எவ்வளோ எனக்கு தெரியல. எல்லா கேஸுமே எனக்கு வந்து திரும்ப அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்ததே கிடையாது. ஒரு இந்த வருஷம் இருக்குது, அடுத்த வருஷம் வரும்போது பார்த்தீங்கன்னா அதோட அதிக ஆதிக்கம் அதில் இருக்காது, ஒரு மைல்டாக தான் இருக்கும். இப்போ உணவுப் பொருட்களே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சில பேருக்கு எல்லாம் நிறையா மேக்ஸிமம் சொல்லிக்கிட்டே போவாங்க. நான் ஒரு 3 மாதம் அந்த உணவுப் பொருட்கள்லாம் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன். ஒரு 3 மாதம் கழிச்சு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உணவுப் பொருள் எடுக்க சொல்லுவேன். அதில் ஒரு 10னா அதில் ஏதாவது உனக்கு அலர்ஜி இருக்கும். அந்த அலர்ஜியை நீங்கள் திரும்ப திரும்ப அந்த உணவுகளை எடுங்க, என்னோடய மெடிசன்ஸையும் எடுங்கன்னு சொல்லுவேன். திரும்ப அதற்கான ரியாக்ஷன் மாறி ஆட்டோமேட்டிக்காக அதுக்கும் இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகி அதுவும் அவங்க உடம்புல ஒத்துக்கும். அதே மாதிரி தான் ஆஸ்மா கம்ப்ளைண்ட்டாக இருக்கட்டும், சைனஸ் கம்ப்ளைண்ட்டாக இருக்கட்டும், இதுக்கும் அப்படி தான் நான் சொல்லுவேன். நான் கொஞ்ச நாள் நிப்பாட்டுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்கள். எல்லா உணவுகளையும் ட்ரை பண்ணி உங்களுக்கு வந்து எல்லா உணவுப் பொருளும் ஒத்து போனால் மட்டும்தான் என்னோடய மெடிசன்ஸ் கம்ப்ளீட்டாக நிப்பாட்டுவேன். அப்போ தான் உங்களுக்கு முழுமையான குணங்கிறதையும் நான் சொல்லி நான் நிப்பாட்டிடுவேன். கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டேன். நல்லா க்யூரபிள் ஆயிடுச்சா அதை நிப்பாட்டிடுவேன். அப்படி நிறையா பேர் எடுத்து நல்லாவே சரியாக இருக்காங்க. ஒரு இதெல்லாம் என்னோடய அனுபவத்தில் சொல்ல வரேன் நான். அது மாதிரி ஏகப்பட்ட பேர் கொஞ்சம் இடையில இடையில வந்து ரொம்ப சங்கடப்படுத்துகிற மாதிரி, சார் என்ன சார் எனக்கு திரும்ப அரிக்குதும்பாங்க. ஆனால் முன்னாடி இருந்த அளவுக்கு வீரியம் எனக்கு இல்லை, நிறையா பொருள்லாம் ஒத்துக்கிச்சு, ஆனால் 1 2 மட்டும் தான் அப்படிம்பாங்க. அதுவும் படிப்படியாக குறைஞ்சிரும். அதனால் ஹோமியோபதி மெடிசன்ஸ் அப்படிங்கிறது அந்த பெரிய அந்த ஒரு பெயினுக்கோ இல்லை எரிச்சலுக்கோ வீக்கத்துக்கோ அப்பப்போ கொடுக்குற மெடிசன்ஸும் கிடையாது. அந்த வேரில் என்ன பிரச்சனையோ அதை குறைச்சி முழுமையாக குணப்படுத்துகிற மாதிரியான ஒரு மெடிசன் தான் ஹோமியோபதி மெடிசன்ஸ். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்து பாருங்கள்.